கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஈடு இணையற்ற நாமத்தில் வாழ்த்துகிறேன். மறுபடியும் இந்த ஒன்று நாளாகமம் பதினேழு பதினேழு உங்கள் முன்னால் வைக்கிறேன். தேவரீர் என்னை மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் பார்த்தீர் என்று நீங்கள் கேட்கலாம். என்ன பார்த்தீர் பார்த்தீர்னு சொன்னால் சொல்லிட்டே போறீங்கன்னு ஒன்றும் கா ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். நான் கொஞ்சம் சில காரியங்களை அடிப்படையாய் கொண்டு வந்தால்தான் உங்களுக்கு அது விளங்கும். இந்த ராகாப் வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா, எரிகோவில் இருந்தால உடன்படிக்கை பண்ணாங்கல்ல, அப்போ அந்த எரிகோவை பிடிப்பதற்கு கர்த்தர் என்ன சொன்னான்னு யோசுவாகிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எரிகோவை சுற்றி வாருங்கள் அப்படின்னு சொல்லி யோசுவாட்ட சொல்றார். யோசுவா உடன்படிக்கை பெட்டி முன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் போகிறாங்க, மத்தியில் உடன்படிக்கை பெட்டி, பின்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படி போய் எரிகோவை ஒரு தரம் சுற்றி வராங்க. அமைதியா, எந்த சத்தமும் இல்லை, எந்த ஆர்ப்பரிப்பும் இல்லை, எந்த ஆரவாரமும் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ஒரு ஒரு காரியத்தை செய்கிறேன்னா என்ன சத்தம் போடுறீங்க, என்ன ஆர்ப்பரிக்கிறீங்க, அப்படி இல்லை. அமைதி முதல்ல, அமைதியை சுற்றி வராங்க. ரெண்டாம் நாள் சுற்றி வராங்க, மூன்றாம் நாள் சுற்றி வராங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் சுற்றி வந்து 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 பாளையத்தில் உட்காந்துருவாங்க. இதை எரிகோவினுடைய மதில் மேல் இருக்கக்கூடிய காவல்காரங்க பார்த்து, இது என்ன ஜனம், ஒரு கூட்டம் ஜனம் வருது, அமைதியாக சுத்துது, என்ன நடக்க போகுதோ தெரியலையே, யுத்தத்துக்கும் வந்த மாதிரி தெரியலையே அப்படியே நின்றுட்டு பார்க்கும். அது கடைசி நாளில் இப்போ யோசுவா சொல்கிறான், நீங்கள் ஆரவாரம் பண்ணி ஆர்ப்பரிப்பு பண்ணுங்க. ஒரு ஆரவாரம் பண்ணுங்க, ஒரு ஆர்ப்பரிப்பு பண்ணுங்க, எக்காலத்தை ஊதுங்க, சத்தத்தை எழுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே சுற்றி வரும் பொழுது எரிகோவின் மதில், ஏங்க நம்ம வீட்டு மதில் மாதிரி கிடையாது. ஆ நீங்கள் உங்கள் வீட்டு மதில் மாதிரி நினச்சிங்களோ? இல்லை, ஒரு தேரே மேலே போகக்கூடிய அளவு. ஒருத்தர் வீடு அங்கே ராகாப்புடைய வீடு அந்த மதில் மேலே இருக்க வீடு எத்தனை அடியில் இருக்கும், எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கும்? அவ்வளவு பெரிய மதில் சுவர். எக்காலம் ஊதும் பொழுது, ஆர்ப்பரிக்கும் பொழுது அலங்கம் அப்படியே இடிந்து உள்ளே விழுகிறது. மக்கள் உள்ளே போவதற்கு வசதியாக கர்த்தர் அதை என்ன செய்கிறார், அந்த அலங்கத்தை தகர்க்கிறார். இப்ப நல்ல கவனிங்க, எரிகோவுக்குள்ள போகும் பொழுது இப்ப ராகாபுடைய நிலைமை என்ன தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ராகாபுடைய வீடு மட்டும் நட்டமா நிற்குங்க, ஒரு சேதம் இல்லாம அவளுடைய வீடு மட்டும் அப்படியே நிற்குது. இப்ப கர்த்தருடைய கர்த்தர் சொல்றாரு, அந்த வேவுக்காரருக்கு ஆதரவு கொடுத்து அனுசரித்தால அந்த ராகாப்பையும் அவன் வீட்டையும் மக்களையும் கொண்டு வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம்தான் எரிகோவை அழித்து சுட்டரித்து எல்லாவற்றையும் சாம்பலாக்கிறாங்க. பிரியமான தேவஜனமே, நம்ம அறிய வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? அறிய வேண்டிய சத்தியம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறிய வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? கர்த்தரை நம்புனா, கர்த்தரை சார்ந்திருந்தா, கர்த்தர் தான் எனக்காக எல்லாம் செய்கிறவர் என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த பட்டணத்தில் மட்டுமல்ல, இந்த தேசத்தில் மட்டுமல்ல, எங்கும் கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். கேவலமாய் பார்த்த பெண்ணை, அற்பமாய் பார்த்த பெண்ணை, அவதூறாய் பேசின பெண்ணை இன்றைக்கு கானான் தேசத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வரார் என்றால் அவருடைய விசுவாசம் தானே. அவ விசுவாசம் தான் குடும்பத்தையே பாதுகாத்தது. உங்க விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்தா உங்க குடும்பம் பாதுகாக்கப்படுங்க. ஆபிரகாம் ஒருத்தன் தானே விசுவாசித்தான். கானான் தேசத்தினுடைய சந்ததியே இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கு இல்லையா? இயேசுவை விசுவாசிங்க, உங்க சந்ததி தலைமுறை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரிங்களா? அதனால கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், கர்த்தருடைய பிரசன்ட்ல சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டாகணும்னா விசுவாசிக்கணுங்க. விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அப்படின்னு வேதம் சொல்லுது. நீங்க விசுவாசிங்க, எரிகோவை தகர்ப்பீங்க, கானானுக்குள் பிரவேசிப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். சரிங்களா? உங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் கூட இருக்கிறார்னு சொல்லுங்களேன். தேவர் என்னோடு கூட இருக்கிறீர் இருக்குன்னு சொல்லுங்களேன். ராகாப்பா தான் சொன்னா, ஆண்டவரே நான் நான் விசுவாசிக்கிறேன், நீர் என்னோடு இருக்கிறீர், நீர் என்னோடு இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அந்த வாழ்க்கையே மாற ஆரம்பித்தது. அவளை முற்றிலும் முழுவதும் மாற்றினார்ல, வாழ்க்கை எல்லாமே மாற ஆரம்பித்தது. அதனால உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகணும்னா கர்த்தரை விசுவாசிங்க, பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். உங்களை மகா மேன்மையின் சந்ததியின் மனுஷனாய் மனுஷியாய் கர்த்தர் பார்க்கிறார் என்பதை பின்வரும் காணொலியில் பார்ப்போம். ஆசீர்வதி. அமேன். God bless you.